இன்று குபேர சஷ்டி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். நம்ம காலையில் எப்பயுமே வந்துட்டு ச ஏதாவது ஒரு நல்ல நாள் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து மாலை, இன்றைக்கு வந்து சஷ்டி அப்படிங்கிறதுனால, குபேர சஷ்டி அப்படிங்கிறதுனால மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே நீங்கள் வந்து விளக்கு வந்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து குபேர சஷ்டி அப்படின்னால கொண்டக்கடலையை வந்து அவிச்சு அது கூடவே வந்துட்டு ஒரு இனிப்பை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இல்லை என்னால் வந்து முடியலை அப்படின்னா வெறும் கொண்டக்கடலை வச்சு கூட நீங்கள் வந்து சாமி வந்து கும்பிடலாம். நீங்கள் எப்பயுமே விளக்கேற்றுறது வந்து உங்கள் சௌரியத்தை பொறுத்தது. நீங்கள் வந்து எதில் விளக்கேற்றினாலும் சரி, அகல் விளக்கில் விளக்கேற்றினாலும் சரி, உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. அதனால் இந்த விளக்கேற்றணும் அந்த விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து சாதாரண அகல் விளக்கை வச்சு கூட நீங்கள் வந்து விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபட்டா அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா பலனும் வந்து கிடைக்கும்.